Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய 8ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிரத ஆண்டு 11வது மாதமான மாசி மாதத்துடைய 25ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது, ரொம்ப ஸ்பெஷலான ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் வெள்ளிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் மாசி மாதத்துடைய மகா சிவராத்திரியானது வருது. நாளை நாளே பிரதோஷமும் வருது. சிவபெருமானுக்கு மற்ற மாதங்களில் வரக்கூடிய சிவராத்திரியை விட மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி தான் ரொம்ப முக்கியமான சிவராத்திரியாக கருதப்படுது. ஸோ மாசியில் வரக்கூடிய இந்த சிவராத்திரி மகா சிவராத்திரி என்று அழைக்கப்படுது. இந்த மகா சிவராத்திரி என்று அழைக்கப்படக்கூடிய இந்த நாளன்னைக்கு விடிய விடிய சிவன் கோவிலில் 4 கால பூஜைகள் நடைபெறும். அப்படி நடைபெறக்கூடிய அந்த பூஜைகளில் நாம் கலந்துக்கும் போது சிவபெருமானுடைய அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். மற்ற மாதங்களில் சிவராத்திரியை நாம் விட்டுறலாம், ஆனால் மாசியில் வரக்கூடிய சிவராத்திரி மட்டும் விட்டுறக்கூடாது. அது ரொம்பவே ஹைலைட்டான ஒரு சிவராத்திரி. இந்த சிவராத்திரி இந்த 2024 ஆண்டில் கரெக்டாக சுக்கிரவாரம் என்று அழைக்கப்படக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது. இது ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான விஷயமாக கருதப்படுது. இந்த ஸ்பெஷலான விஷயமாக கருதப்படக்கூடிய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக வந்து பிரதோஷமும் வந்து ஸ்டார்ட் ஆகுது. பிரதோஷம், மகா சிவராத்திரி இதெல்லாம் வர்றதுனால நாம் இந்த நாளில் சிவபெருமானுக்கு நிறைய வழிபாடுகள் வந்து செய்யணும். அதில் மகா சிவராத்திரி என்று கட்டாயம் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான வழிபாட்டு முறைகளை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ மகா சிவராத்திரி அன்னைக்கு செய்ய வேண்டிய அந்த கட்டாயமான விஷயம் என்னங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. ஒரு தாம்பூல தட்டு வந்து எடுத்துக்கோங்க, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. மகா சிவராத்திரி அன்னைக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை கட்டாயம் செய்யணும். கட்டாயம் செய்கிறதுக்கு முதல்ல நமக்கு ஒரு தாம்பூலம் தேவைப்படும். அதனால் சுத்தமான ஒரு நல்ல தாம்பூலத்தட்டை எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறம் அதில் நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விபூதியை வந்து பரப்பிக்கொள்ளுங்க. விபூதி தவிர வேறு எதுவும் இருக்கக்கூடாது. விபூதி மட்டும்தான் அந்த தட்டில் நிறைஞ்சு இருக்கணும். அதனால் அந்த தட்டு முழுக்க விபூதியை வந்து பரப்பிக்கொள்ளுங்க. விபூதியை பரப்பினதுக்கு பின்னாடி அந்த விபூதிக்கு மேலே ஒரு கண்ணாடி பாட்டிலில் தண்ணீர் ஊற்றிடுங்க. ஸோ கண்ணாடி பாட்டில் இல்லைனா பீங்கான் பாட்டில், அப்படி இல்லைனா வந்து சாதாரண பிளாஸ்டிக் பாட்டில், ஏதாவது ஒரு பாட்டில் எடுத்து அந்த பாட்டிலில் தண்ணீர் வந்து நல்லா தெரிகிற மாதிரி ஃபுல்லாக சுத்தமான தண்ணீரை ஊற்றிக்குங்க. அதுக்கப்புறம் அதில் வில்வம், துளசி, கற்பூரம், ஏலக்காயை வந்து சேர்த்துருங்க.
நல்லா நோட் பண்ணிக்கோங்க. வில்வம், துளசி, கற்பூரம், ஏலக்காய் இந்த 4 பொருட்களையும் சேர்த்துக்குங்க. சேர்த்து அதை ரெடி பண்ணி அதை அப்படியே தாம்பழத்தில் ஒரு பக்கமாக வைத்துருங்க. அதை எதையும் நீங்கள் நோண்ட வேண்டாம். அதை ஒரு பக்கமாக அப்படியே சிவராத்திரி அன்னைக்கு வைத்துருங்க. மறுபுறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பெரிய அகல் விளக்கு எடுத்துக்கொள்ளுங்க. அந்த அகல் விளக்கை எடுத்து அதில் 5 திரியை வந்து போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இல்லை என்றால் 5 திரி போட்டு ஒரே முகமாக தீபம் ஏற்றணும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. மறுபுறம் ஒரு பெரிய அகல் விளக்கு அகண்டதை எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிட்ட அந்த 5 அகல் விளக்குகளில் 5 திரியை வந்து போடுறோம். 5 திரியை போட்டு 5 முக தீபமாக ஏற்றுறோம். அப்படி இல்லைன்னா 5 திரியும் ஒன்றா போட்டு ஒரு முக தீபமாக ஏற்றுறோம். ஸோ தீபம் ஏற்றி அதை அப்படியே பூஜை அறையில் வைத்து அந்த தீபம் எரியிற போது 1008 முறை ஓம் நமச்சிவாயா நமக, ஓம் நமச்சிவாயா நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை எண்ணிக்கிட்டே சொன்னாலும் சரி, எண்ணாமல் சொன்னாலும் சரி, 1008 முறை சொல்லணும். இந்த தீபம் நீங்கள் ஏற்றுனது இரவு முழுவதும் அப்படியே எரிய வேண்டும். இப்படி எரிய எரிய உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே நீங்கும். அதாவது வீட்டில் இதை நீங்கள் செய்யும்போது உங்கள் கஷ்டங்கள் நீங்கும், தீராத கடன் தெரித்து ஓடிடும். ஸோ அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு இந்த பரிகாரத்தை வீட்டில் செய்கிறதுக்கு மறக்காதீங்க. இதை நீங்கள் கோவில்லையும் செய்து வச்சுட்டு வரலாம். கோவிலில் செய்தாலும் நீங்கள் விளக்கு அணையாமல் பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஸோ தாம்பழத்தில் வைத்திருக்கக்கூடிய அந்த தண்ணீரை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து அந்த தண்ணீரை தீர்த்தமாக பருகி மற்றவங்களுக்கும் கொடுத்து வீடு முழுக்க எல்லா இடங்கள்லையும் தெளித்து அந்த தண்ணீரை வந்து முகம் கழுவுறதுக்கு பயன்படுத்திக்கணும். ஆக மொத்தம் இந்த மாதிரி ஆக ஒரு விஷயத்தை வந்து மகா சிவராத்திரியில் செய்யணும். அந்த விபூதியை நம்மளுடைய வீட்டில் வைத்து டெய்லி நம்ம குளித்து முடிச்சுட்டு அதை வைத்து சிவனை வழிபாடு செய்துட்டு நம்ம நாளை வந்து தொடங்கலாம். ஸோ இப்படி மகா சிவராத்திரி அன்னைக்கு இந்த பரிகாரம் செய்யக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய வாழ்வில் வெற்றிகள் வந்து கிடைக்குங்க. ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க இதை மகா சிவராத்திரி அன்னைக்கு செய்யறதுக்கு மறக்காதீங்க. அதுக்கப்புறம் மகா சிவராத்திரி அன்னைக்கு நாம் வாங்க வேண்டிய சில பொருட்கள் பற்றியும் சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன பொருட்கள் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதையும் முடிந்தால் அன்றைய நாள் வாங்க ட்ரை பண்ணுங்கள். ஸோ சிவராத்திரி விரதத்தால் நமது புலன்கள் வென்று மனதை அடுக்கி நீண்ட ஆயுள், உடல் ஆரோக்கியம் பெற முடியும். ஸோ பக்தர்கள் ஆகிய நாம் இரவு முழுவதும் விழித்திருந்து சிவனை இந்த நாளில் வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷமாக கருதப்படுது. மகா சிவராத்திரி அன்னைக்கு முறைப்படி விரதம் இருந்து சிவனை நான் சொன்னது போல் வழிபட்டாலே கோடி பிரமஹத்தி தோசை இருந்தாலும் விலகும். காசியில் வீடு பேரடைந்த பலனும் நமக்கு கிடைக்கும்.
ஸோ இந்த பொன்னான நாளில் சில பொருட்களையும் நாம் மேற்கொண்டு வாங்கி வைத்தால் துன்பையெல்லாம் பறந்து போகும். அது என்னென்ன பொருட்கள் என்பதையும் இப்போ ஷேர் பண்ணுறேன். அதையும் நீங்கள் இந்த வழிபாட்டோடு சேர்ந்து வாங்குங்க. ஃபஸ்ட்டு வாங்க வேண்டிய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான அருகம்புல். சிவராத்திரி அன்று அருகம்புல்லை வாங்கி சிவபெருமானுடைய வாகனமாக இருக்கக்கூடிய நந்திக்கு படைக்க வேண்டும். இந்த அருகம்புல்ல சிவனுடைய நந்திக்கு அர்ச்சனையும் செய்ய வேண்டும். இப்படி இந்த நாளன்னைக்கு இதை ஒரு விஷயத்தை செய்கிறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, முன்பாவங்கள் அத்தனையுமே வந்து தீரும். வீட்டில் சிவன் படம் வைத்திருந்தாலும் நீங்கள் நந்தி தேவருக்கு வந்து சமர்ப்பணம் பண்ணுற மாதிரி அந்த அருகம்புல்லை வைத்து அர்ச்சனை செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யக்கூடிய பட்சத்தில் சிவபெருமானுடைய அருளால் உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே வந்து தீரும். அதனால் இந்த நாளன்னைக்கு வாங்க வேண்டிய இதை வந்து வாங்கி அர்ச்சனை செய்திடுங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவதாக இந்த நாளன்னைக்கு வாங்க வேண்டிய பொருள் என்னென்னா பாலுங்க. சிவபெருமானுக்கு பசும்பால் வாங்கி கொடுக்க வேண்டும் அபிஷேகத்துக்கு. இந்த பசும்பால் வைத்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் அன்றைய நாள் செய்வாங்க. இதனால் சிவபெருமானுடைய அருள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். மேலும் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கி செல்வ வளம் பெருகும். அதனால் சிவபெருமானுக்கு பாலை வாங்கி அபிஷேகத்துக்கு கொடுத்துருங்க. ஸோ பசும்பால் கிடைக்கல அப்படின்னா பேக்கெட் பால் வாங்கியாவது அபிஷேகத்துக்கு கொடுங்க. சிவபெருமானுடைய உச்சி குளிர்ந்து மனசு குளிர்ந்ததுனாவே வீட்டில் உள்ள கஷ்டங்கள் நீங்கி செல்வ வளம் பெருகும். அதனால் இந்த நாளன்னைக்கு பாலை வாங்குறதுக்கு மறக்காதீங்க. அடுத்ததாக வாங்க வேண்டிய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பூவுங்க. சிவபெருமானுக்கு நாகலிங்க பூ அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். இந்த பூ கிடைக்கிறது ரொம்ப ரேரு. ஆனால் இந்த சிவராத்திரி அன்னைக்கு கிடைக்கும். மகா சிவராத்திரி அன்று இந்த நாகலிங்க பூவை வாங்கி நீங்கள் சிவபெருமானுக்கு வைக்க வேண்டும். இதனால் நீங்கள் வைக்கிறதுனால வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறாமல் இருந்ததுன்னா சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி உடனே சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். கணவன் மனைவியாக இருக்கிறவங்களுடைய ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கணவன் மனைவியிடையே ஒற்றுமை வந்து பலப்படும். அதனால் நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகா சிவராத்திரியில் நாகலிங்க பூவை வாங்கி சிவபெருமானுக்கு வைத்து வழிபாடு செய்யுங்க. ஆக மொத்தம் சிவபெருமானுடைய அருளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மகா சிவராத்திரியில் பெறுவதற்கு இந்த பொருட்களை வாங்கியும் வைக்கலாம். கூடவே நான் சொன்ன அந்த பரிகாரமும் செய்யலாம். அந்த பரிகாரத்துக்கு ஒரு தாம்பழத்தட்டு, கண்ணாடி பாட்டில், அந்த பொருட்கள், அதுக்கப்புறம் நம்மளுடைய அந்த மந்திரம் நம்ம வாயால் உச்சரிக்கிறது, இதெல்லாம் இருந்தாவே நாம் ஜெயிக்க முடியும். ஸோ ஜெயிக்கிறதுக்கு இந்த ஒரு மகா சிவராத்திரியை மிஸ் பண்ணிடாதீங்க.
நிறைய பேருக்கு மகா சிவராத்திரி பற்றி தெரியாமல் இருக்குது. அதனால தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் மகா சிவராத்திரியை பற்றி முழுசாக ஷேர் பண்ணேன். மகா சிவராத்திரியில் என்ன பண்ணும், ஏது பண்ணும் அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணேன். ஆல்ரெடி நிறைய வீடியோ ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கேன் மகா சிவராத்திரியை பற்றி. அதோடு இன்னும் தொடர்ந்து நிறைய மகா சிவராத்திரி பற்றி ஷேர் பண்ண போகிறேன். மகா சிவராத்திரியில் பண்ண வேண்டிய நிறைய விஷயங்களையும் ஷேர் பண்ண போகிறேன். எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கொள்ள ஸ்டே டியூனாக வெயிட் பண்ணுங்கள். அதுக்கு தான் இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோக்கள்லாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பாருங்கள். மேலும் இதே போல் நிறைய அப்டேட்டான தகவல்கள் எல்லாமே வந்து நம்ம சேனலில் தெரிந்து கொள்வதற்கு வெயிட் பண்ணுங்கள். அதே போல் இந்த வீடியோ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மகா சிவராத்திரியுடைய செய்ய வேண்டிய பரிகாரங்களும் அன்றைய நாள் வாங்க வேண்டிய இந்த பொருட்களை பற்றியும் தெரிஞ்சு அவங்களும் உங்களை போல் பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவோடு மீண்டும் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.